சங்கப்பலகை அன்புள்ளங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். தமிழில் சில சொற்கள் பெயரை குறித்து பெயர் சொற்களாகவும் ஒரு செயலை குறித்து அவை வினை சொற்களாகவும் அமைந்து தமிழ் மொழிக்கு இளமையும் இனிமையும் தந்து சொல் வளமும் பொருள் வளமும் சேர்க்கின்றன. அச்சொற்களில் சிலவற்றை நாம் இந்த காணொளியில் பார்ப்போம். முதலாவது சாதி. பெயர்ச்சொல்லாக வரும்பொழுது குலம், வினைச்சொல்லாக வரும்பொழுது சாதித்து காட்டு என்ற பொருளில் வருகின்றது, நிறைவேற்று என்ற பொருள். இரண்டாவது சொல் சொல். இது மொழி, பதம், கிளவி என்ற பொருளில் வருகின்றது. பெயர்ச்சொல்லாக இருக்கும்போது இப்படி வருகின்றது. ஆனால் வினைச்சொல்லாக இருக்கும்போது பாருங்கள், கூறு, பேசு என்ற பொருளை தருகின்றது. அடுத்து மூன்றாவது சொல் தழை. இச்சொல் பெயர்ச்சொற்களாக பெயர்ச்சொல்லாக வரும் பொழுது என்னாகும் என்றால் ஒரு இலை தழை என்று சொல்கிறோம் இல்லையா, இலையை குறிக்கின்றது. வினைச்சொல்லாக வரும் பொழுது செழி என்று பொருள், செழித்து வாழ்கிறான், தழைத்து ஓங்குகிறான் என்ற பொருள். அடுத்து நான்காவது திட்டு. இது பெயர்ச்சொல்லாக வரும் பொழுது மேடு என்ற பொருளில் வருகின்றது. வினைச்சொல்லாக வரும் பொழுது பழிப்பாய், அதாவது வைதலை குறிக்கின்றது, அவன் திட்டுகிறான் என்று சொல்கிறோம். அடுத்து ஐந்தாவது சொல் துப்பு. இந்த சொல் பெயர்ச்சொல்லாக வரும் பொழுது பவளம் என்ற பொருளை தருகின்றது. அதே சொல் வினைச்சொல்லாக வந்துவிட்டால் வாயிலிருந்து உமிழ்தல் என்ற பொருளை தருகின்றது, துப்பிவிடு. அடுத்து ஆறாவது சொல் மறை. மறை என்ற சொல் பெயர்ச்சொல்லாக வரும்பொழுது வேதம் என்று பொருளை தருகின்றது. வினைச்சொல்லாக வரும்பொழுது பாருங்கள், மறைந்து கொள், மறைத்துக்கொள் உன்னை என்ற பொருளை தருகின்றது. அடுத்தது ஏழாவது வில் என்ற இந்த சொல் ஆயுதம் என்ற பொருளை தருகின்றது. பெயர்ச்சொல்லாக வரும் பொழுது ஆயுதம், அது ஒரு வகையான ஆயுதம். அடுத்தது வினைச்சொல்லாக வரும் பொழுது வில் என்பது பொருளை விலை பேசு, விற்றுவிட்டு வா என்ற பொருளை தருகின்றது. அடுத்து எட்டாவது சொல் படி. படி என்பது வாசல் படி, ஏணிப்படி என்ற பொருளில் பெயர்ச்சொல்லாக வருகின்றது. வினைச்சொல்லாக வந்துவிட்டால் நூலைப்படி, புத்தகத்தை படி என்று பொருளில் தருகின்றது, படித்தல். அடுத்து ஒன்பதாவது சொல் மடி. மடி என்றால் பெயர்ச்சொல்லாக வரும்பொழுது சோம்பல். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் மடிந்துவிடு, அதாவது இறந்துவிடு என்ற பொருள், மடிதல்.
ஒரு தாவரத்தின் இலையோ மக்கி போகிறது அல்லவா, அது மடிதல். அடுத்தது பத்தாவது சொல் பரி. இந்த சொல் பெயர்ச்சொல்லாக வரும் பொழுது குதிரை, வினைச்சொல்லாக வந்துவிட்டால் பரிந்து பேசு என்ற பொருளில் வருகின்றது. அடுத்து பதினொன்று மறு. இந்த சொல் பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால் குற்றம். அடுத்து வினைச்சொல்லாக வரும் பொழுது மறுத்து விடுதல் என்று, அதாவது ஏற்றுக்கொள்ளாமல் இருத்தல் என்ற பொருளை தருகின்றது. அடுத்து பனிரெண்டு வளை. வளை என்பது வளைந்திருக்கக்கூடிய பொருள் என்ற பொருளில் பெயர் சொல்லாக வந்தால் வளையல். வினைச்சொல்லாக வந்தால் வளைத்துக்கொள், சுற்றிக்கொள், அவனை சுற்றிவிடு என்ற பொருளில் தெரிகின்றது. அடுத்து பதிமூன்றாவது சொல் திரி. திரி என்றால் விளக்குத்திரி என்ற பொருளில் வருகின்றது. பெயர்ச்சொல்லாக வரும்பொழுது விளக்குத்திரி. ஆனால் வினைச்சொல்லாக வந்துவிட்டால் அலைந்து திரி, அவன் திரிகிறான் பார் என்று நாம் சொல்கிறோம். அடுத்து பதினான்காவது சொல் கொள். கொள் என்பது ஒரு தானியம், குதிரை கொள் சாப்பிடுகின்றது சொல்கிறோம். அடுத்தது வினைச்சொல்லாக அதே சொல் வரும் பொழுது வாங்கிக்கொள், பெற்றுக்கொள் என்ற பொருளில் வருகின்றது. அடுத்து பதினைந்து பிடி. பிடி என்பது பெண் யானை, பெயர்ச்சொல்லாக வந்தால் பெண் யானை. வினைச்சொல்லாக வந்துவிட்டால் பிடித்துக்கொள் என்ற பொருள், கைப்பற்று என்ற பொருளை தருகின்றது. அடுத்து பதினாறாவது சூடு. சூடு என்பது வெப்பம், பெயர்ச்சொல்லாக வந்தால். அதே வினைச்சொல்லாக வந்தால் சூடுதல், அணிதல், சூடி கொடுத்த சுடற்கொடி என்று சொல்கிறோம் ஆண்டாளை. அதுபோல் பதினேழாவது சொல் செல். செல் என்பது பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால் கரையான். கரையான் அரித்து விட்டது என்றால் நாம் சொல்கிறோம். அதே போல் செல்லரித்தல் அப்படின்னு சொல்கிறோம். இருந்த இடம் செல்லரித்து விட்டது, சீதை எழுந்திராள் என்று அசோகவனத்தில் இருக்கின்ற சீதையை குறிப்பிடுவார்கள். செல் என்பது கரையான். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் சென்று விடு, போ என்ற பொருள். பதினெட்டாவது எள். எள் என்பது தானியம், சிறுதானியம் எள். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் எள்ளி நகையாடுதல், இகழ்தல் என்ற பொருளை தருகின்றது. அடுத்து ஒளி. ஒளி என்பது வெளிச்சம், பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால் வெளிச்சம். அதே இது வினைச்சொல்லாக வரும்பொழுது ஒளிந்து கொள், மறைந்து கொள் என்ற பொருள். ஒளித்து விடு, அதாவது ஒரு பொருளை ஒளித்து வை, அந்த மாதிரி. அடுத்தது இருபது கூடு. கூடு என்பது ஒரு வீடு. யாருக்கு? பறவைக்கு. பறவையினுடைய வீட்டை நாம் கூடு என்று சொல்கிறோம். அது பெயர் சொல்லாக வந்தால். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் ஒன்றாக சேர், கூட்டு சேர்ந்தார்கள் என்று சொல்கிறோம்ல, கூடுதல், சேர்தல், அணி என்று பொருள். அடுத்து இருபத்தொன்று பார். பார் என்பது பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால் பூமி, உலகம் என்று குறிப்பிடப்படுகின்றது. பாரினிலே, பாருக்குள்ளே நல்ல நாடு என்று சொல்கிறோம். அதே போல் வினைச்சொல்லாக வந்துவிட்டால் பார்த்தல், காணுதல் என்ற பொருள். இருபத்தி ரெண்டாவது நகை. நகை என்பது பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால் ஒரு அணிகலன், ஒரு ஆபரணம். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் நகைத்தல், சிரித்தல் என்ற பொருளை தருகின்றது. இருபத்தி மூன்றாவது உழை. உழை என்பது மான், ஒரு வகை மானை குறிக்கும் பெயர்ச்சொல்லாக வந்துவிட்டால். அதே இது வினைச்சொல்லாக வந்தால் உழைத்தல், பாடுபடுதல் என்ற பொருளை தருகின்றது. அடுத்தது இருபத்தி நான்கு ஓதி. ஓதி உணர்ந்து கொள் என்று சொல்கிறோம். இந்த இடத்துல ஓதி என்பது கூந்தலை குறிக்கின்றது. கூந்தல் அதாவது தலைமுடி, இதை குறிக்கின்றது பெயர் சொல்லாக வந்தால். வினைச்சொல்லாக வந்துவிட்டால் ஓதுதல், படித்தல் என்ற பொருள். அது ஓதி உணர்ந்து கொள் என்று சொல்கிறோம். அடுத்து இருபத்தைந்து காய். காய் என்பது மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். மரத்தில் உள்ள காய், மாங்காய், இந்த மாதிரி பொருள் பெயர் சொல்லாக வந்தால். வினைச்சொல்லாக வந்தால் காய்தல், வருத்துதல், வெறுத்தல். காய்தல் உவத்தல் என்று ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பது புறநானூற்றிலே ஒரு வரி வரும். ஆக இந்த மாதிரி ஒரு சொல் பேராகவும் வரும், வினையாகவும் வரும். நிறைய சொற்கள் உள்ளன, நாம் சிலவற்றை பார்த்தோம். நல்லது நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். மறக்காமல் நம்முடைய சங்கத்தமிழ் காணொலியை எல்லாரும் பார்த்து பயனடையும் பொழுது அதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது எம்மோடு இணைந்திருங்கள். அந்த பெல் என்ற குறியீட்டையும் அழுத்தி உங்களை தொடர்புபடுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம்.